விவசாயத்தை முற்றிலும் மையமாக கொண்ட திருவாரூர் மாவட்டம் காவிரி ஆற்று பாசனத்தை நம்பியுள்ளது. இந்த ஆண்டு மேட்டூர் அணையில் தொடர்ந்து நூத்தி இருபது கன அடி தண்ணீர் உள்ள நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஆறுகளிலும் முழுமையாக தண்ணீர் செல்கிறது. இதில் இன்று ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் காவிரி தாயை வழிபட்டனர். திருவாரூர் நகர் பகுதியில் திருவாரூர் மாவட்ட நீதிமன்றத்தின் ஒரு பகுதியாக கூடுதல் மகளிர் நீதிமன்றம் மற்றும் பட்டியல் சாதியினர் மற்றும் பழங்குடியினர் வழக்குகளை விசாரிப்பதற்கான சிறப்பு நீதிமன்ற கட்டடத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீமதி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், குடும்ப நலன் சார்ந்த வழக்குகளில் வழக்கறிஞர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர்த்து அதில் தீர்வு காண வேண்டும் என்பதை கடமையாக கொள்ள வேண்டும் என்று கூறினார். திருவாரூர் மாவட்டத்தில் சம்பா, தாளடி, குறுவை என்ற மூன்று பருவங்களில் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. ஆழ்குழாய் பாசன வசதி இருந்தால் மட்டுமே குறுவை சாகுபடி சாத்தியம் என்று இருந்த நிலை மாறி கடந்த சில வருடங்களாக போதிய அளவிற்கு தண்ணீர் வரத்து இருப்பதால் விவசாயிகள் குறுவை சாகுபடியில் தற்போது அதிக அளவில் ஈடுபடுவதை காண முடிகிறது. மாவட்டத்தை பொறுத்தவரை காவிரி பாசனத்தின் துவக்கமாக உள்ள நீடாமங்கலம், வடுவூர், மன்னார்குடி, உள்ளிக்கோட்டை, திருவாரூரின் மேற்கு பகுதி ஆகிய இடங்களில் தற்போது விறுவிறுப்பான குறுவை சாகுபடி பணிகளை விவசாயிகள் துவக்கியுள்ளனர். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் முன்னாள் இராணுவத்தினர் நலச்சங்கம் சார்பில் கார்கில் வெற்றி விழாவை முன்னிட்டு தேசிய கொடியேந்தி பேரணி நடைபெற்றது. ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியை முத்துப்பேட்டை வட்டாட்சியர் கிருஷ்ணகுமார் துவக்கி வைத்தார். காவல்துறையினர் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர். ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகள் captain Sundarraj, captain Vijayaraghavan, captain Tamizhazhagan, Jacob Prabhakaran மற்றும் முன்னாள் இராணுவத்தினர்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர். போரில் உயிர்நீத்த ராணுவ வீரர்களுக்கு மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. பார்வை குறைபாடு உடைய இளம்பெண் முதல் முயற்சியிலேயே தமிழக அளவில் முதலிடம் பெற்று துணை வணிக வரித்துறை அலுவலராக தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தார். திருவாரூர் அருகே உள்ள வேலங்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் திருமறை செல்வன் ரோஸ்லின் மேரி தம்பதி. இவர்கள் இருவரும் இறந்த நிலையில் அவர்களது மகள் தற்போது குரூப் டூ தேர்வில் துணை வணிக வரித்துறை அலுவலராக தேர்ச்சி பெற்றுள்ளார். தாய் தந்தை இல்லாத நிலையில் பார்வை குறைந்த தனது நிலையில் மாநில அளவில் எழுநூத்தி எழுபத்தி ஓராவது இடமும் சமூக இட ஒதுக்கீடு கீழ் ஐம்பத்தி எட்டாவது இடமும் மாற்றுத்திறனாளிகளுக்கான இட ஒதுக்கீட்டில் முதல் இடத்தையும் பிடித்து தற்போது மாணவி வெற்றி பெற்றுள்ளார். இதுகுறித்து அவர் கூறும்போது,
ஆஃபீஸர் போஸ்டிங் எடுத்திருக்கேன். நைன்டி பர்சன்டேஜ் எனக்கு லோ விஷன். நான் படிக்கிறதுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஹெல்ப்பு மேக்னிஃபயர் கொடுத்தது. தமிழ்நாடு அரசு அவங்களோட திருவாரூர் கலெக்டரேட்லேருந்து எனக்கு அந்த மேக்னிஃபயர் கொடுத்து நான் படிக்கிறதுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொரோனா டைமில் எனக்கு மொபைல் ஃபோனும் கொடுத்து, அதுக்கப்புறம் நான் ஆடியோ புக்ஸு அந்த மாதிரி டிஜிட்டலைஸ்டாக இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு அக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க.
திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான சீனியர் ஆடவர் எழுவர் கால்பந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தஞ்சை சரக போலீஸ் டிஐஜி ஜியாவுல் ஹக் பரிசு வழங்கி பாராட்டினார். இப்போட்டியில் கூத்தாநல்லூரைச் சேர்ந்த கொய்யா செவன்ஸ் அணி, அஸ்லம் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி ஆகியவை முதல் மற்றும் இரண்டாம் இடத்தை பெற்றது.
படித்து வேலைவாய்ப்பு தேடும் இளைஞர்களுக்கு தனியார் துறைகளில் பணி அமர்த்தும் நோக்கத்தோடு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வருகின்ற ஒன்பதாம் தேதி மன்னார்குடி ராஜகோபாலசுவாமி அரசினர் கலைக்கல்லூரி வளாகத்தில் நடைபெறவுள்ளது. நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு தகுதியுடைய நபர்களை வேலைக்கு தேர்ந்தெடுக்க உள்ளனர். இதில் எட்டாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு, டிப்ளமோ, பிஇ, நர்சிங் உள்ளிட்ட படிப்புகளை படித்த பதினெட்டு முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட வேலை தேடும் இளைஞர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி இளைஞர்கள் தங்களது சுய விவர குறிப்பு, ஆதார் அட்டை மற்றும் கல்விச் சான்று நகல்களுடன் கலந்து கொண்டு பயன்பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய சுகாதார அமைச்சகத்தின் நெறிகாட்டுதலின்படி இந்தியாவில் தொழுநோய் பாதிப்பு அதிகம் உள்ள பகுதிகளில் ஒவ்வொரு ஆண்டும் தீவிர தொழுநோய் கண்டுபிடிப்பு இயக்கங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, வலங்கைமான், திருவாரூர் மற்றும் நன்னிலம் ஆகிய வட்டார பகுதிகளில் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை தீவிர தொற்று நோய் கண்டுபிடிப்பு இயக்கம் நடைபெற்று வருகிறது. இரண்டு பெற்றோரையும் இழந்து தங்களது உறவினர்களின் பாதுகாப்பில் வளர்ந்து வரும் குழந்தைகள் மற்றும் ஒரு பெற்றோரை இழந்து மற்றொரு பெற்றோரால் பராமரிக்க இயலாத குழந்தைகளுக்கு அவர்களின் பதினெட்டு வயது வரையிலான மாதாந்திர உதவித்தொகை அன்புக்கரங்கள் நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் பயனடைய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் என்று மாவட்ட ஆட்சியர் திரு மோகனச்சந்திரன் அறிவித்துள்ளார்.